ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறோங்க. அதாவது ஒரு சில நாட்கள் வந்து ஒரு சில தெய்வங்களை வழிபடுவோம் இல்லையா? ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் ப்ரெக்னென்ட் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களா இருப்பாங்க, முக்கியமாக குழந்தை பிறந்தவங்களா இருப்பாங்க. இவங்க மூணு பேருக்குமே சேர்ந்து ஒத்து போகிற மாதிரி ஒரு நாள் வந்திருக்கு. அது எதுனா கோகுலாஷ்டமி இல்லைங்களா? இப்போது குழந்தை ரொம்ப நாளாக தள்ளி போகுதுன்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் நான் இப்போ சொல்கிற ஒரு எளிமையான வழிமுறையை கோகுலாம கோ அந்த கோகுலாஷ்டமி அன்னைக்கு பண்ணீங்க அப்படின்றப்போ நிச்சயமாக அடுத்த வருடம் உங்கள் கையில் குழந்தை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நிலை அதிகரிக்கும். அதே மாதிரி கர்ப்பமாக இருக்கிறவங்க பண்ணீங்க அப்படின்றப்ப சுகப்பிரசவத்தில் நீங்கள் நினைக்கிற குழந்தை அழகாக ஆரோக்கியமாக பிறப்பாங்க. ஆல்ரெடி குழந்தை இருக்கிறவங்க என்ன பண்ணும் அப்படின்றதே ஷேர் பண்ணுறாங்க. முதல்ல குழந்தை வரம் தள்ளி போகிறவங்களுக்கு கிளியராக அந்த வீடியோவில் சொல்கிறேங்க. ஏதாவது ஒரு காரணத்தால் எனக்கு தள்ளி போயிருக்குன்றது வேற, எனக்கு என்ன காரணம்னே தெரில, எல்லாமே நார்மலாக தான் இருக்கேன், எல்லாமே செக்கப்லாம் பா ப்ராப்பராக இருக்குது, பட் எனக்கு வந்து குழந்தை வரம் தள்ளி போகுதுன்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, எனக்கு பிசிஓடி இருக்குது, பிசிஓஎஸ் இருக்குது, எக்கு க்ரோத் ஆக மாட்டேங்குது, இந்த மாதிரி என்ன பற்பல பிரச்சனைகள் நிறைய இருந்தாலும் நமக்கு எல்லாத்தையும் சரி பண்ணுறது யாருங்க? கடவுள் மட்டும்தான் இல்லைங்களா? ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த சஷ்டி விரதம், மாதம் மாதம் வர சஷ்டி, கந்த சஷ்டி விரதம், அதே மாதிரி இந்த மாதிரி வருடத்துக்கு ஒரு முறை வந்துக்கிற அந்த கோகுலாஷ்டமி, இந்த நாளாக வழிபடும் பொழுது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பவர் அதிகமாக கிடைக்கும் சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். ஸோ இது பண்ணாதான் குழந்தை கிடைக்குமான்னு கிடையாது. இது கொஞ்சம் நம்மளுக்கு இன்னும் திருப்தியை கொடுக்கும், ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும், ஒரு மாதிரி ஓகே நம்ம ஏதோ பண்ணியிருக்கோன்ற மாதிரி நம்மளுக்கு தோணும், நம்ம கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருப்போம் சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். நிச்சயமாக நீங்கள் வேண்டி செஞ்சு பாருங்க. நிச்சயமாக நான் இது அனுபவபூர்வமாக நிறைய இடத்துல பார்த்தேன். குழந்தை வரம் இல்லாதவங்களாம் இதை பண்ண பிறகு அடுத்த அந்த ரெண்டு மூணு மாதத்துலேயே ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க. அதனால தான் இந்த பதிவை நான் வெளியிட்டுறேங்க. சரி, என்ன அப்படின்றத சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளான வழிபாடு சொல்கிறேன். இதுவரையும் நீங்கள் சிலை வச்சு வழிபடலை அப்படின்றப்போ அந்த கோகுலாஷ்டமி அன்னைக்கு முன்தினம் இல்லைங்க, அன்னைக்கே உங்கள் வீட்டில் அந்த சிலை இருக்குன்றப்போ சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, குட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த சைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தை கிருஷ்ணர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட சிலை வந்து வாங்கிட்டு வந்துக்கோங்க. வீட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அவர் தவழ்கிற மாதிரி இருக்கணும் சரிங்களா? ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களும் சரி, இல்லை ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, குழந்தை தவழற மாதிரி ஒரு குழந்தை கிருஷ்ணர் சிலையை வந்து வாங்கி வச்சு வீட்டில் ஒரு மனை மாதிரி போட்டுக்கிட்டோங்க. மனை மாதிரி போட்டு அது மேலே அழகாக ரெண்டு பாதங்கள் வந்து வரையணும். சரி, ரெண்டு பாதங்கள் அழகாக வரைஞ்சி அது மேலே பூக்கள்லாம் தூவி அது மேலே அவரை உட்கார வைக்கணும். ஒரு சின்ன வாழை இலை போட்டு அதில் வெத்தலை பாக்கெலாம் வச்சு ஒரு வாழைப்பழம் வச்சு அவல் வைக்கணும் ஒரு கைப்பிடி அளவு. அதே மாதிரி வெண்ணெய் கொஞ்சம் நல்லா தூய்மையான வெண்ணெய் கொஞ்சம் வைக்கணும். அதே மாதிரி இந்த முறுக்கு சீடை அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் வைக்கணும். ஒரு டம்ளரில் பால் வைக்கணும் சரிங்களா? வச்சுட்டு நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க. சாமி கும்பிட்டுட்டு உங்கள் வீட்டில் பக்கத்தில் எங்கேயாச்சும் கோவில் இருக்கும் இல்லையா, அம்மன் கோவில் இருக்கும், சிவன் கோவில் இருக்கும், அங்கே கோவில் மரங்கள் ஏதாச்சும் கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது. அந்த கோவில் மரங்கள் இருக்குது அப்படின்றப்போ ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் ஒரு உங்களுடைய புடவை இருக்கு இல்லைங்களா, உங்கள் புடவையில் முந்தானி இருக்குங்க இல்லையா, அந்த முந்தானியை கிழித்து அதில் ஒரு கல் நல்லா வெயிட்டாக வச்சு அந்த மரத்தில் கட்டி விடுங்க. ரொம்ப குட்டி கல் மாதிரி வைங்க. எப்படி உங்களுடைய துணியால் செஞ்ச அந்த துணியில் அந்த கல் வச்சு அந்த மரத்தில் தொங்குதோ அதே மாதிரி கரு உங்கள் வயிற்றுல தங்குங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஆனால் அன்றைய நாள் வந்து புது துணி கிழிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்றங்க, பிரச்சனை இல்லை. நீங்கள் வீட்டிலேருந்து ஒரு கிளாத்து கட் பண்ணி எடுத்துன்னு போய் கூட பண்ணலாம். ஆனால் கிராமப்புறங்களில் இதை பண்ணவங்க நிறைய பேர் சொன்னாங்க. கோகுல கோகுலாஷ்டமி பண்ண பண்ணவங்க தான் எனக்கு வழிமுறை சொன்னாங்க. ஸோ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்றப்போ அவங்களுடைய முந்தானியை கிழிச்சு தான் பண்ணுவாங்க. உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளோ அப்படி பண்ணுங்க, தவறு கிடையாது. நம்ம மனசு பொறுத்த நம்ம வாழ்க்கை வந்து நல்லதாக அமைய போது. நீங்கள் எதுவும் ஸ்ட்ரெஸ் ஆகிக்காதீங்க. ஸோ நீங்கள் ஆண் குழந்தை வேணும், பெண் குழந்தை வேணும், இல்லை குழந்தை அப்படியே பிறக்கணுன்றவங்க நார்மலாக வீட்டில் கிருஷ்ணர் வழிபாடு பண்ணிங்கனாவே போதும். அவள் வச்சு முக்கியமாக இந்த குழந்தை வரம் தள்ளி போயிருக்கு இல்லைங்களா, இவங்கெல்லாம் வீட்டு பக்கத்தில் எங்கேயாச்சும் குழந்தைங்க இருக்காங்கன்றப்போ சாமி கும்பிட்ற நேரத்தில் அவங்க வீட்டுக்கு வர வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். சாமி கும்பிட்ற நேரத்தில் அவங்க வீட்டுக்கு வரணும். ஒரு கிருஷ்ணரை தெய்வமாக வந்த மாதிரி ஒரு ஐதீகம்ங்க.
நைனு நைனு அனன்யா.
அவங்க வீட்டுக்கு வரப்போ உங்கள் வீட்டில் படைச்சிருக்கீங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து அவங்களுக்கு சாப்பிட கொடுங்க. அவங்க கையால் உங்கள் வீட்டில் படைச்சிருக்க ஏதாவது ஒரு பொருளை வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க, குழந்தை கையால், சரிங்களா? ஒரு ரெண்டு வயசு குழந்தை, ஒரு வயசு குழந்தை, இந்த மாதிரி குழந்தைங்க கையால் வாங்கி சாப்பிட்ணும். ஏன்னா அவங்க ரொம்ப ரொம்ப தூய்மையானவங்க. அவங்க நல்லது கெட்டது கூட எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. ஸோ ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் இதை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பாதம் வந்து வரையணுங்க. உங்களுடைய நிலைவாசலேருந்து உங்கள் பூஜை ரூம் வரையும் அழகாக பாதம் வந்து வரையணும். பாதம் வரைய தெரியாதுன்றவங்க இப்போ யூடியூப் சேனலில் நிறைய போடுறாங்க பாதம் எப்படி வரைகிறதுன்னு சொல்லிட்டு. பாதம் கண்டிப்பாக வரைஞ்சிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க, இது எனக்கு தெரிஞ்ச விஷயம், அதனால் ஷேர் பண்ணுறேன். இப்போது உங்களுக்கு குழந்தை வரம் தள்ளி போயிருந்தாலோ இல்லை வந்து நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலோ பூஜை அறையில் உட்காந்துக்கோங்க. உட்காந்துன்னு ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்து உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன வேணும், அதாவது ஒன்று பற்றி தான் எழுதணும். அதை தெளிவாக எழுதுங்க. எழுதி மடித்து கிருஷ்ணர் சிலை இருக்கு இல்லைங்களா, அது கீழே வச்சுருங்க. சரி வச்சுடுங்க. நீங்கள் என்ன வேண்டி வச்சுருக்கீங்களோ சீக்கிரமாக நடக்குங்க. இது மிகப்பெரிய ஒரு எப்படி ஸ்ரீராம ஜெயம் எழுதுனா பலிக்கும் இல்லைங்களா, அது மாதிரி கிருஷ்ணரோட இதெல்லாம் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை சொல்லி உங்கள் வேண்டுதல் எழுதி அது பேப்பரில் வைங்க. நிச்சயமாக சீக்கிரமாக பலிக்குங்க. என்னக்கா இதெல்லாம் சொல்கிறீங்க, இதெல்லாம் சொன்னால் எப்படி குழந்தை வர போகிறோம் அப்படின்னு கேட்பீங்க. நிறைய பேருக்கு நடந்திருக்குங்க. அதாவது ரொம்ப நாளாக வந்து அவங்களுக்கு வந்து குழந்தையே நின்று இருக்காது. ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தப்பறம் அந்த குழந்தை நின்றுட்டு இருக்கும். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான் இல்லைங்களா. ரொம்ப நாளாக அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டே இருப்பாங்க, எதுவுமே நடந்திருக்காது. ஆனால் ஒரு நேச்சுரலான ஒரு மெத்தட் ஏதாச்சும் ஃபாலோ பண்ணுறப்ப டக்குன்னு குழந்தை நின்றுட்டு இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு குழந்தைன்னா நம்மளுக்கு நல்லது தான் இல்லையா. ஸோ நம்ம எப்படி வந்து மெடிக்கல் ரீதியாக போகிறோமோ அதே மாதிரி ஆன்ம ரீதியாக போகும்போது நம்ம மனம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும், போல்டாகவும் நம்ம எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவோம். ஓகே, நம்ம கூட கடவுள் இருக்காரு, நம்மளுக்கு எல்லாத்தையும் சரி பண்ணுவார், நம்மளுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்குன்ற ஒரு பாசிட்டிவிட்டி நமக்குள்ளே உருவாகும். ஸோ இந்த இந்த பதிவை பார்க்குற எல்லாருமே கோகுலாஷ்டமி அன்னைக்கு இது மாதிரி பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். குழந்தை பிறந்திருக்கும் கியூட்டாக குழந்தைக்கு வந்து அந்த அவருடைய அந்த அழ அலங்காரத்தை பண்ணி நீங்கள் போ பண்ணீங்கன்றப்போ இன்னும் அழகாக இருக்கும். குழந்தைங்க அந்த அலங்காரத்தை மட்டும் பண்ணி விடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க, ரொம்ப ஹெல்த்தியாக எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழ்வாங்க. ஸோ இந்த மூணு பேருக்குமே காமனான ஒரு விஷயம் சொல்லியிருக்கு. முக்கியமாக நான் சொல்கிறது என்ன, ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு தான். ஸோ இந்த மரத்தில், மரம்னா அம்மன் கோவில்னா வேப்ப மரம் இருக்கும், சிவன் கோயில்னா கண்டிப்பாக அரச மரம், எங்கள் பிள்ளையார் கோயில்னா அரச மரம் இருக்கும். ஏதாவது ஒரு மரத்தில் மரத்தில் மட்டும் இந்த மாதிரி கட்டி விடுங்க. இதே மாதிரி இப்போ என்னால் கட்ட முடியலன்றவங்க எங்கேயாச்சும் வெளியே போவீங்க இல்லையா கோவில், அப்போ கூட கட்டலாம், தவறு கிடையாது. தொட்டில் வாங்கிட்டு வந்து கூட கட்டலாம். அந்த கிருஷ்ணர் குழந்தை கிருஷ்ணர் படுக்க வைக்கலாம். இது மாதிரி பண்ணி பாரு. இதே மாதிரி உங்களுடைய தூங்கி எழுந்தோடனே ஃபோனோட வால்பேப்பர் வந்து குழந்தை ஃபோட்டோவாக வச்சுக்கோங்க. தூங்கி எழுந்தோடனே செவத்தில் இருக்க மாட்டி வச்சுக்கோ ஃபோட்டோ குழந்தை வீட்டில் சுற்றி. இப்போ குழந்தை தள்ளி போகுதுன்றதுக்காக குழந்தைய பார்க்கக்கூடாதுன்னு கிடையாது. நான் அவங்க உங்கள் விஷயம் எதை நீங்கள் ரொம்ப ஆழமாக பார்க்குறீங்களோ அது சீக்கிரமாக உங்களுக்கு நடக்குங்க. இது நிறைய பேர் புரிஞ்சிக்கவே மாட்டுறாங்க. அதனால தான் நான் நிறைய பேருக்கு சொல்கிறதே கிடையாது. நிச்சயமாக நீங்கள் ஒரு விஷயம் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கீங்க, ஒரு விஷயத்தை தொடர்ந்து நினச்சிட்டே இருக்கீங்கன்றப்போ நம்ம மனசு அதை செய்யணும், அதை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு வழி நம்மளுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதனால் உங்களுக்கு குழந்தை தள்ளி போகுதுன்னப்போ வருத்தமே வேண்டாம். நீங்கள் உங்கள் வேலையை கம்முன்னு பார்த்துட்டே போங்க. ரெகுலராக ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் பாருங்கள், சாப்பிடுங்க, நிறைய தண்ணி குடிங்க, ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்துக்கோங்க, ஹாப்பியாக இருங்க, ரிலாக்ஸ்டாக இருங்க. இப்படி இருந்தீங்கன்னாவே ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இருந்தீங்கன்னா நிற்க வேண்டிய குழந்தை கரெக்டான நேரத்தில் நிற்கும். நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் ஆகி சரியாக சாப்பிடாம, சரியாக புலம்பினே இருந்து, சரியாக தூங்காமல் தூங்காமல் போனீங்கன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகிடும். சரிங்களா? ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகிடும், சரியாக சுரக்காது, சரியாக ஒன்றா இருக்கிறப்போ ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. குழந்தை வேணும் குழந்தை வேணும். இல்லை, ஜாலியாக இருங்க. சுற்றி என்ன நடந்தாலும் பரவாயில்ல, சுற்றி எத்தனை பேர் உங்களை என்ன வார்த்தை சொன்னாலும் பரவாயில்ல, காதுலேயே வாங்கவே வாங்காதீங்க. இது உங்களுடைய லைஃப், நீங்கள் வாழுங்க. நம்ம நல்லா இருந்தாலும் நாலு பேர் பேசுவாங்க, நம்ம கெட்டதாக இருந்தாலும் நாலு பேர் பேசுவாங்க. நம்ம நல்ல புடவை கட்டி வச்சிருந்தாலும் பத்து பேர் சொல்லுவாங்க, நம்ம கிழிஞ்சு போன ஒரு புடவை கட்டி வச்சிருந்தாலும் அந்த பத்து பேர் சொல்லுவாங்க. சொல்லிட்டே தான் இருக்க போகிறாங்க. நீங்கள் அந்த பத்து பேருக்கு பயந்து உங்கள் வாழ்க்கையை வாழாமல் போகாது. அந்த பத்து பேர் வந்து கூ லாஸ்ட் வரையும் உங்கள் கூட வரமாட்டாங்க. திடீர்னு நாளையோடு உங்கள் வாழ்க்கை முடிஞ்சிருதுன்னு வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு நெகட்டிவாக சொல்லலை. இப்போ என் மீத வாழ்க்கையில் நீங்கள் வாழாமே போயிடுறீங்க இல்லையா? ஸோ இருக்கிற வரையும் சந்தோஷமாக வாழுங்க. கண்டிப்பாக சீக்கிரமாக உங்களுக்கு குழந்தை கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்ன்றது நீங்கள் முதல்ல நம்புங்க. நீங்கள் நம்பினா மட்டும்தான் கிடைக்கும். ஐயோ இவ்வளோ ட்ரீட்மெண்ட் பார்த்தாச்சு, இவ்வளோ ஹாஸ்பிட்டல் போயாச்சு, ஒரு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, இனிமேல் எனக்கு எங்கே நிற்க போகுதுன்னு நினச்சா நிற்கவே நிற்காது. பதினாலு வருஷம் கழிச்சு கூட குழந்தை பிறந்தவங்க இருக்காங்க. பத்து வருஷம் கூட கழிச்சு கூட குழந்தை பிற நேச்சுரலான முறையில் பத்து ப அதே மாதிரி ஏழு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தவங்களாம் இருக்காங்க. அவங்க நிறைய பேர் என்கிட்ட சொ சொன்ன விஷயங்களை நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye.